தெய்வத்தின் அருள் எப்போது உங்கள் கையில். நூறு சதவிகிதமான தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன் இப்போது ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
இந்த திடீர் அதிர்ஷ்டம் முதல்ல உண்மைதானா சார்?
எனக்கு திடீர்னு இந்த ட்ரீம் லெவனில் பணம் வருமா, பங்கு சந்தையில் கோடியில் பணம் வந்துருமா, குதிரை பந்தயத்தில் பணம் வந்துருமா, ஆன்லைனில் லாட்ரி அடிச்சிருமா? இதுக்கு என்ன யோகம் காரணம் அப்படின்னா இந்த நிஷ்கலா யோகம். நிஷ்கலா யோகம் நாலாம் அதிபதி பத்தாம் அதிபதி. இவன் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டான். பங்கு வர்த்தகத்தில் இந்த ஷேர் என்ன இது ஏதோ சொல்கிறாங்க, சரி ஒரு இருக்கட்டும், ஒரு ரெண்டு லட்சத்துக்கு வாங்குப்பா. திடீர்னு பார்த்தா அது பத்து மடங்கு ஏறி போய் நாற்பது ஐம்பது லட்சம் பணம் வரும். அந்த அதிபதியினுடைய தன்மையை பொறுத்து, அந்த அதிபதியினுடைய கிரகத்தை பொறுத்து இந்த திடீர் அதிர்ஷ்டம்ங்கிறது வேலை செய்யும். இப்போ யாருக்காவது பிளான் போட்டதெல்லாம் நடந்திருக்கா?
நடக்காது.
நியாயமான ஆசையே நடக்கலையே, அப்புறம் எப்படி அநியாயமான ஆசைலாம் நடக்கும்?
ஆமா.
அதுக்காகத்தான் இந்த நாளை பாரு, இந்த நட்சத்திரத்தை பாரு, நமக்கு மீறி சக்தி உண்டு.
கண்டிப்பா.
இது தேய்பிறை அஷ்டமி நவமி சூப்பராக இருக்கும். ஆனால் இன்னைக்கு வளர்பிறை அஷ்டமி நவமியுமே எல்லாரும் பைரவருக்கு பூஜை பண்ணுறாங்க. பண்ணக்கூடாது, தப்பு.
ஓ.
கடன் குறையணும், தேஞ்சு அழியணும், அதுக்காக தான் தேய்பிறைக்கு போகிறோம். நீங்கள் வளர்பிறைக்கு போனீங்கன்னா கடன் இன்னும் ஜாஸ்தி ஆகும், இன்னும் நெருக்கடி ஜாஸ்தி ஆகும்.
ஆ.
கல்யாணத்துக்கு கடன் கொடுக்கணும்.
ம்.
யாராவது நான் கல்யாணம் வச்சிருக்கேன், எனக்கு ஒரு உதவி செய்யணும்.
கடனா கொடுத்தா போதும்.
திருப்பதி பெருமாளே கல்யாணத்துக்கு குபேரங்கிட்ட கடன் வாங்கி தான் கல்யாணத்தை பண்றார். கல்யாணம் வந்து இன்னைக்கு ஜாலி ஆயிடுச்சு, அது வந்து பிரீதி.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய Aadhan Aanmeegam சேனல்ல நேயர்கள் கேட்டுக்கொண்டவாறு தொடர்ந்து நிறைய ஜோதிடர்களை தேடி தேடி நேர்காணல் எடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் ஜோதிடர் கார்த்திக் அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
நமஸ்காரம், நல்லா இருக்கேன்.
சார், மக்கள் எல்லாருமே நிறைய டாபிக்ஸ் வந்து நமக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க, இதை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி உங்களுக்கு சில டாபிக்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. இந்த திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும்ல சார், அது வந்து உண்மைதானான்னு நீங்க வந்து கார்த்திக் சார் கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த திடீர் அதிர்ஷ்டம் முதல்ல உண்மைதானா சார்?
இல்லை, அதாவது இன்னைக்கு நிறைய நிகழ்ச்சியில் நான் பார்க்கறது வந்து திடீர் அதிர்ஷ்டம் அடிக்க அடிக்க போகிறது, இது உங்களுக்கு புதையல் கிடைக்க போகிறது, ஆமாம் இப்படி சொல்லுவாங்க.
ஆ, எந்த ராசிகளுக்கெல்லாம் திடீர் அதிர்ஷ்டம்?
ஆனால் இதற்கு என்ன காரணம், என்ன விளக்கம்ங்கிறது சுய ஜாதகத்தில் உண்டு.
அதுவும் ஜாதகத்துலதான் உண்டு.
இதற்கு ஆமாம், இதற்கு பெயர் வந்து puthaiyal yogam, திடீர் தன யோகம். இதோட டெர்மினாலஜி என்னன்னா நிஷ்கலா யோகம். நிறைய ஜோதிடர் அன்பர்களுக்கே இது தெரியாது.
ம்.
முறையாக பாரம்பரியமாக நல்ல ஜோதிடத்தோட டெப்த் இருந்தால் தான் இந்த வார்த்தை வந்து தெரியும். இதற்கு பெயர் நிஷ்கலா யோகம். ஒரு சுய ஜாதகத்தில் எனக்கு திடீர்னு இந்த ட்ரீம் லெவனில் பணம் வருமா, பங்கு சந்தையில் கோடியில் பணம் வந்துருமா, குதிரை பந்தயத்தில் பணம் வந்துருமா, ஆன்லைனில் லாட்ரி அடிச்சிருமா? இதுக்கு என்ன யோகம் காரணம் அப்படின்னா இந்த நிஷ்கலா யோகம், புதையல் யோகம், திடீர் தன யோகம், இதெல்லாம் இதனுடைய பெயர்கள். ஆனால் இதற்கு பிருகுமுனிவர் கொடுத்த பெயர் நிஷ்கலா யோகம். ஓ எந்த ஒரு சுய ஜாதகத்திலையுமே ஒரு லக்னத்திலிருந்து நாலாம் அதிபதி பத்தாம் அதிபதி, நல்லா கவனிச்சுக்கோங்க, லக்னத்திலேருந்து நாலா நாலாம் இடத்துல இருக்க கிரகம் கிடையாது. எந்த லக்னத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் சரி, அங்கேருந்து நாலாம் அதிபதி அந்த வீடு யாருடையது, பத்தாம் அதிபதி அந்த ராசி யாருக்கு சொந்தமானது, இந்த நாலாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் ஒரு சுய ஜாதகத்தில் இணைந்திருந்தாலோ, நல்லா கவனிச்சுக்கோங்க, சேர்ந்திருந்தாலோ, ஒருவரை ஒருவர் சமசப்தமமாக ஏழாம் இடத்தில் பார்த்தாலோ, இந்த திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அவங்களுக்கு வேலை செய்யும். பிளான் போட்டெல்லாம் வராது. நீங்கள் எங்கிட்டாவது போயிட்டு இருப்பீங்க, தடுக்கி விட்டு தடுமாறி கீழே விழுவுவீங்க, இல்லை பக்கத்தில் இருக்கவன் பிடிச்சி தள்ளி விட்டுருவான், கீழே உழுவுவீங்க. உருண்டு போகிற இடத்துல பார்த்தா ஒரு பெரிய பை இருக்கும். என்னதான் ஏதோ பை கிடக்குது சார், உங்கள் பையை விட்டீங்க போல இருக்கு, இந்தாங்கன்னு மடியில் போடுவான். அதை திறந்து பார்த்தீங்கன்னா அதில் தங்கம் இருக்கும், பணம் இருக்கும், பெரிய சொத்துக்கு உண்டான ஒரு ரகசியம் இருக்கும், ஒரு பெரிய திறமையாக கூட அது இருக்கலாம்.
இந்த விபரீத ராஜ யோகம்னு சொல்லுவாங்க.
இல்லை விபரீத ராஜயோகம் வேற. அது வந்து எப்படின்னா, ஒரு லக்னத்துக்கு மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு மறைவு ஸ்தானங்கள், துர்ஸ்தானம்னு சொல்லுவாங்க ஜோதிடத்தில்.
ஓ!
இதெல்லாம் அதிபதியோ இந்த இடத்துல இருக்கிற கிரகமோ பெரிய அளவுக்கு நன்மை செய்ய முடியாது. ஆனால் ஆனால் அந்த இடம் ஆட்சி வீடாக போகும் பொழுது, உச்சம் வீடாக போகும் பொழுது விபரீத ராஜயோகம், எதிர்பார்க்காத விதத்துல ஒரு விபரீத விளைவுக்கு அப்புறம் அந்த ராஜயோகம்ங்கிறது வேலை செய்யும்.
ம். ஒரு கெட்டதிலும் ஒரு நல்லது.
அவங்க நினைச்சு கூட பார்க்க மாட்டாங்க. இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஒரு தொழில் பயங்கரமாக நஷ்டமாயிடும், எல்லாரும் ரொம்ப கேலி கிண்டல் பண்ணுவாங்க, ரொம்ப கஷ்டமாக போயிடும்.
ம்.
சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்து, இவர் தேடக்கூடிய நபர் ஆயிடுவார். தலைமறைவாக ஓடி போய் ஒளிவார். ஒரு சோக கீதத்தை பாடுவார் அந்த இடத்துல உட்காந்து. எப்படி வருத்தப்பட்டு, எனக்கு இப்படி நிலைமை ஆகிப்போச்சே, இந்த சூரியன் வலிக்கு சேத்தில் விழுந்துருச்சே அப்படின்னு ஒரு வருத்த வருத்தப்பட்டு பாடுவார். அந்த பாட்டை கேட்டுட்டு எல்லாம் கைத்தட்டுவான். ஒரு டைரக்டர் பார்த்துட்டு நீ என் படத்தில் பாடுறம்மா.
ஆ.
அப்போ அன்னைக்கு சின்ன தொழில் நஷ்டமானது விபரீதம். அந்த பாட்டை கேட்டுட்டு அந்த டைரக்டர் சான்ஸ் கொடுத்து இன்னைக்கு உலகம் பூரா தெரியுறாரு இல்லையா? இது ராஜயோகம். இதுதான் விபரீத ராஜயோகம். இது எல்லா தொழிலையும் வேலை செய்யும், எல்லா துறையிலையும் வேலை செய்யும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணும், விபரீதத்தை கொடுத்துரும்.
ம்.
அச்சோச்சோ இது விபரீதம் ஆகி போச்சே, எனக்கு இப்படி பாதிப்பு நடந்துருச்சே அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்கப்புறம் வரக்கூடியது தான் ராஜயோகம். அது பெரிய அளவுக்கு சக்சஸ் கொடுக்கும். ராஜயோகம்னா என்ன, இந்த கேள்வி வரும்ல. ஒரு ராஜாவினுடைய யோகம் எப்படி இருக்கும்?
ம்.
பாரதியார் ஜோசியம் சொல்றார்.
ஓ!
எப்படி? காணி நிலம் வேண்டும், பராசக்தி காணி நிலம் வேண்டும், அதன் நடுவே மாளிகை கட்டித்தர வேண்டும், பத்து பனிரெண்டு தென்னை வேண்டும், தோப்பு வேண்டும், தென்னங்கீற்று இளநீர் வேண்டும், பாட பத்தினி பெண் வேணும்.
ம்.
எது? திருமணம் வேணும், சொந்த வீடு வேணும், காணி நிலம் போதும், ஏக்கர் கணக்கில் வேணாம்.
காணி நிலம், ஒரு நாலு தென்னை தென்னை மரம், அதில் கீற்றுடனே இளநீர், நிழல் வேணுமா, நிழலுக்கு அடுத்து குடிக்கிறதுக்கு தாகம் வேணுமா, பாட பத்தினி பெண் வேணும். இது மனைவி கிட்ட இருந்து பேசி குடும்ப சரீரமாக இந்த சந்தோஷத்தை அனுபவித்தால் இதுதான் ராஜயோகம் அப்படிங்கிறத சொல்றார். இன்னொரு இடத்துல இதே பாரதியார் வெள்ளைக்காரனோட ஆட்சி முடிய போகுதுன்னு எதை பார்த்து, வால் நட்சத்திரத்தை பார்த்து பாடுறார். வானியல் சாஸ்திரம்தான் ஜோதிடம்.
ம்.
அந்த வால் நட்சத்திரத்தை பார்த்துட்டு ஆண்டோர் எழுபத்தி ஐந்தில் மண்ணை அணுகும் வால்மீனை திணை மீது பனை நின்றாங்கு சிறுமீன் ஒளிமிளிர சிறுமீன் ஒளி மிளிர வெள்ளியின் கேண்மை கொண்டிலகு தூமக்கேது சுடரே வாராய். வெள்ளின்னா சுக்கிரன், சுக்கிரனுக்கு முன்னாடி இருக்கிற கேதுவே நீ வாராய், அந்த ஞானத்தை தருவாய். வால் நட்சத்திரம் வந்துருச்சு, வெள்ளைக்காரனோட ஆட்சி இன்னும் அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ முடிய போகுது. நூறு ஆண்டுகளாக ஆட்சி செஞ்சுட்டு இருந்தவன் இப்போ போக போகிறான். வால் நட்சத்திரம் வந்தால் அந்த தேசத்தின் அந்த தேசத்தை ஆட்சி செய்யும் ராஜ குடும்பத்திற்கோ அந்த தேசத்தை நிர்வாகிக்கும் நிர்வகிக்கும் அந்த ராஜ குடும்பத்தினருக்கு ஆகாது, அது முடிவுக்கு வரப்போகுதுங்கிறது தான் வால் நட்சத்திரத்தோட அர்த்தம், அடையாளம்.
ஓகே. இப்ப இந்த சூழ்நிலையில ஒரு வால் நட்சத்திரம் வருது அப்படின்னாலும் அதுக்கு இதே தான் அர்த்தம்.
அந்த எந்த தேசத்தில் அது தெரியுதோ, எல்லா நாட்டிலையும் தெரியாது, நல்லா தெரிஞ்சுக்கங்க.
ஆ.
அண்டவெளி பிரபஞ்சம் அவ்வளோ பெருசு. இங்கிலாந்தில் தெரிஞ்சதுன்னா அந்த ஆட்சி முடிவுக்கு வரப்போகுது, அந்த மன்னரினுடைய உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிறதையும் சொல்ல முடியும் ஜோதிடத்தில்.
கண்டிப்பா சார். அ நம்ம வந்து திடீர் அதிர்ஷ்டம் பத்தி பேசிட்டு இருந்தோம்.
ஆமாம், புதையல் யோகம், அதான் நிஷ்கலா யோகம்.
புதையல் யோகம்.
நாலாம் அதிபதி பத்தாம் அதிபதி எந்த லக்னமாக இருந்தாலும் சரி. இன்னும் அந்த அதிபதியினுடைய கிரகத்தை பொறுத்து, அது சனியாக இருந்ததுன்னா அவனுக்கு திடீர்னு தாறுமாறாக மக்கள் செல்வாக்கு கிடைக்கும்.
ம்.
இதுவே அது சூரியனாக இருந்ததுன்னா எப்படின்னா உணவின் மூலமாக லாபம் கிடைக்கும்.
ஓ! இந்த மாரி நவகிரகத்துக்குமே சொல்லலாமா சார்?
ஆ ஆமாம். சுக்கிரனாக இருந்ததுன்னா சொத்து சேரும்.
ம்.
பிள்ளை இல்லாதவர்கள் திடீர்னு இந்த ட்ரஸ்ட்டுக்கு நீ தான் பொறுப்பேற்கணும், இந்த ட்ரஸ்ட்டை நீ தான் காப்பாற்றணும், உன் பேரில் இந்த ட்ரஸ்ட்டை எழுதி வச்சிருவோன்னு திடீர் எழுதி வச்சிருவாங்க சொத்தை. நான் எப்படிங்க இந்த சொத்தை போய் நிர்வகிக்கிறது? இதுவே சந்திரன் வந்துருச்சுன்னா வெளிநாட்டு பணம் வரும். ஹவாலா, ஹவாலா நம்ம உய்யாலா கேள்விப்பட்டிருப்போம், முக்கா புல்லா கேள்விப்பட்டிருப்போம்.
<laughs> ஹவாலா.
ஆனால் இது ஹவாலா, அதான் வெளிநாட்டு கரன்சி. இது வரும் சந்திரன், அந்த நாலாம் அதிபதி பத்தாம் அதிபதி சந்திரனா இருந்தால் இது ரெண்டும் சேர்ற காம்பினேஷன் இருக்கும். புதன் வந்ததுன்னா இவங்களுக்கெல்லாம் தான் பேங்க்லேருந்து இரநூறு கோடி பணம், நூறு கோடி பார்த்தா அந்த கடனே தள்ளுபடி ஆகும் கடைசியில் திடீர்னு.
ம்.
அந்த மாதிரிலாம் கூட நடக்கும். பங்கு வர்த்தகத்துக்கும் புத பகவானுக்கும் மிகப்பெரிய தொடர்பு உண்டு. ஷேர்ஸில் ஒருத்தர் பெரிய அளவுக்கு கில்லாடியாக வரணும்னா மிதுனமும் கன்னிலையும் புதன் இருக்கணும். அது வந்து நாலாம் அதிபதியாகவோ பத்தாம் அதிபதியாகவோ இருந்ததுன்னா பங்கு வர்த்தகத்தில் இவன் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டான். இந்த ஷேர் என்ன இது ஏதோ சொல்கிறாங்க, சரி ஒரு இருக்கட்டும், ஒரு ரெண்டு லட்சத்துக்கு வாங்குப்பா, ஒரு மூணு லட்சத்துக்கு வாங்குப்பா. திடீர்னு பார்த்தா அது பத்து மடங்கு ஏறி போய் நாற்பது ஐம்பது லட்சம் பணம் வரும். அந்த அதிபதியினுடைய தன்மையை பொறுத்து, அந்த அதிபதியினுடைய கிரகத்தை பொறுத்து இந்த திடீர் அதிர்ஷ்டம்ங்கிறது வேலை செய்யும். இதுதான் புதையல் யோகம், திடீர் தன யோகம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நிஷ்கலா யோகம் நாலாம் அதிபதி பத்தாம் அதிபதி.
Okay sir. நம்ம இப்ப ஜோதி ஜோதிடம் சார்ந்த ஒரு டெக்னிக்கல் டெர்மா அதிபதிகள பத்தி சொல்லியிருந்தோம். இன்னும் ஒரு சில பேர் வந்து எனக்கு எங்களுக்கு இன்னும் ஈஸியா சொல்லுங்க.
இது டெக்னிக்கல் டேர்ம் இல்லை, Very easy. பன்னெண்டு ராசியும் ஒம்பது கிரகத்துக்கு சொந்தம். மேஷ ராசி செவ்வாய்க்கு சொந்தமானது, விருச்சிகமும் செவ்வாய்க்கு சொந்தமானது. நீங்கள் இப்போ விருச்சிக லக்னத்தில் பிறந்துட்டீங்கன்னா, நல்லா கவனிச்சுக்கோங்க, விருச்சிக லக்னத்தில் பிறந்துட்டீங்கன்னா மகரமும் கும்பமும் சனிக்கு சொந்தமானது.
ம்.
இது அடிப்படை. இது தெரிஞ்சாதான் ஜோசியமே புரியும் நமக்கு. அப்போது விருச்சிக லக்னத்துக்கு நாலாம் அதிபதி கும்பம், அதனுடைய அதிபதி சனி பகவான். பத்தாம் அதிபதி யாருன்னா சிம்ம ராசி வந்துடும். சிம்மத்தோட அதிபதி சூரியன். அப்போது சனியும் சூரியனும் உங்கள் சுய ஜாதகத்தில் நாலாம் அதிபதியாகவோ பத்தாம் அதிபதி, இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணணும்?
பத்தாம்
சேர்ந்து இருக்கணும்.
ம்.
இல்லை ஒருத்தரை ஒருத்தர் ஏழாம் பார்வையாக சமசப்தமமாக பார்க்கணும். பார்த்துட்டால் உங்களுக்கு தான் புதையல்னு அர்த்தம்.
Okay sir. ஒருவேளை நம்மளுடைய ஜாதகத்துல இப்படி இருக்கு அப்படின்னா, எப்ப இந்த யோகம் வரும்னு வெயிட் பண்ணுவாங்கல்ல சார்?
அந்த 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 அதிபதிகளினுடைய தசா புத்திகள், அது திசையிலையும் வரலாம், புத்தியிலையும் வரலாம்.
ஆ.
அது எப்படி வேலை செய்யுதோ அதை பொறுத்து அந்த அதிர்ஷ்டத்தை அந்த ஜாதகன் அனுபவிப்பான்.
கண்டிப்பா சார். சார் அதே மாதிரி நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும் பொழுது நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க. நான் அபிஜித் நட்சத்திரம் வந்து பவர்ஃபுல்லா அப்படின்னு கேட்டேன். நீங்க வந்து அபிஜித் நட்சத்திரத்தை விட இன்னொரு ஒரு நட்சத்திரம் பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
இல்லை, அது வந்து முகூர்த்தம். அபிஜித் முகூர்த்தம்ங்கிறது இப்போ எப்படி பிரம்ம முகூர்த்தம் வருது, எப்படி அந்தி பொழுது சாயங்கால பொழுது வருது, அது மாதிரி ராகு கால யமகண்டம் வருதோ, அபிஜித்துங்கிறது ஒரு முகூர்த்தம். அது அவ்வளவு இதெல்லாம் இல்லை. ஏதாவது நல்ல காரியம் பண்ணுறோம், ஒரு கோவில் காரியம் பண்ணுறோம், ஒரு சுபிக்ஷமான விஷயம் பண்ணுறோம்னா இப்படி நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, இப்படி பார்த்து பண்ணுறது நற்பலன்களை தரும்.
ம்.
இப்படி இது பார்க்கலன்னு வச்சுக்கோங்களேன், உலகம் ரொம்ப அட்வான்ஸ்டாக போயிடும். இப்போ யாருக்காவது பிளான் போட்டதெல்லாம் நடந்திருக்கா? நியாயமான ஆசை,
நடக்காது சார். <laughs>
நியாயமான ஆசையே நடக்கலையே, அப்புறம் எப்படி அநியாயமான ஆசைலாம் நடக்கும்?
ஆமா.
அதுக்காகத்தான் இந்த நாளை பாரு, இந்த நட்சத்திரத்தை பாரு, நமக்கு மீறி சக்தி உண்டு, எங்கெங்கும் காணினும் சக்தியடா.
கண்டிப்பா.
பெண் தெய்வங்களை கண்ணில் பார்த்தார் பாரதியார், கவிதைத்துவம் வந்தது. அவர் அவ்வளோ ஆராய்ச்சி பண்ணியிருக்கார். சூரியனை ஆராய்ச்சி பண்ணியிருக்கார், சந்திரனை ஆராய்ச்சி பண்ணியிருக்கார், அந்த சூரியனுடைய தன்மை என்ன அப்படிங்கிறதெல்லாம் கேட்டிருக்கார். அவரே தெய்வத்துக்கிட்ட போய் பாடியிருக்கார், எனக்கு இதில் கொடு அப்படின்னு. பாஞ்சாலி சபதம் அவர் சொன்னது. மகாபாரதத்தில் யாருக்கு பெருமை அப்படின்னா திரௌபதிக்கு தான், பாஞ்சாலிக்கு தான் அப்படின்னு.
பாஞ்சாலி.
இது வந்து நேரம் தான், அந்த நேரத்தை பார்க்கறது தான். ஐயோ ராகு காலமா வேண்டாங்க, செய்யக்கூடாது.
ம்.
ஆனால் ராகு திசை நடப்பவர்களுக்கு அந்த ராகு காலம் யோகமாக இருக்கும். ஒரு ஜோசியர்கிட்ட நம்ம கேட்குறதே எனக்கு என்ன திசை நடக்குது, அந்த திசையினுடைய ஆதிக்கத்தில் தான் அவன் இருப்பான் அத்தனை அந்த டியூரேஷன் முழுதுமே. இந்த கிரகத்துக்குன்னு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது, வரலாறு. அந்த கிரகம் தான் என்ன அனுபவிச்சுதோ அதை அந்த தசை காலத்தில் அந்த ஜாதகன்ட்ட கொடுத்து, நீயும் இதெல்லாம் அனுபவி, நான் இதெல்லாம் அனுபவிச்சேன், அது சந்தோஷமாக இருக்கும், வருத்தமாக இருக்கும், துக்கமாக இருக்கும், பெருமையாக இருக்கும், புகழாக இருக்கும்.
ம்.
புதன் வந்து பாராட்டு பெருமை புகழுக்கு உரியவர். புதன் தசை வரும் பொழுது அந்த பாராட்டு பெருமை புகழினுடைய அளவுகோல் மாறுமே தவிர அது இல்லாமல் இருக்காது. இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு தன்மை உண்டு.
அந்த மாற்றம் நடக்காம.
அந்த தன்மையை பொறுத்து அவரவர்கள் அந்த பலாபலனை அனுபவிப்பது அது வந்துக்கிட்டே இருக்கும். அந்த காலகட்டத்தில் அது வரும். அதுக்காக தான் நம்ம அந்த நேரங்காலத்தை பார்க்கிறது. இன்றைக்கி என்ன அஷ்டமியா நவமியா, இது தேய்பிறை அஷ்டமி நவமி சூப்பராக இருக்கும். ஆனால் இன்றைக்கி வளர்பிறை அஷ்டமி நவமியுமே எல்லாரும் பைரவருக்கு பூஜை பண்ணுறாங்க. பண்ணக்கூடாது, தப்பு.
ஓ!
தேய்பிறையில் மட்டும்தான் போகணும். பைரவர் வந்து எப்படின்னா பிரேக் மாதிரி.
சார், ஆனா தேய்பிறை அப்படின்றது வந்து எல்லாருமே ஒரு சுப காரியம்னா வளர்பிறை தானே சார் எடுத்துப்பாங்க.
இப்போது இல்லை, அஷ்டமியும் நவமியும் நான் சொல்கிறேன்.
நீங்க தேய்பிறை சொல்றீங்களே. ம்.
தேய்பிறை அஷ்டமியில தான் கிருஷ்ண பரமாத்மா பிறக்கிறாரு, வளர்பிறை அஷ்டமியில் பிறக்கலை.
ம்.
நல்லா தெரிஞ்சுக்கங்க. தேய்பிறை ரோஹிணி ஆவணி அஷ்டமி அதில் பிறக்கிறார். வளர்பிறையில் நாம் வந்து அதை செய்தோம்னா அது இன்னும் இடைஞ்சல் ஜாஸ்தி கொடுக்கும். இது எல்லாம் கெட்டு போயிருக்க மாதிரி ஜோசியமும் நிறைய கெட்டு போச்சு. ஆ தேய்பிறை வளர்பிறைக்கும் நான் பூஜை பண்ணுறேன் அப்படின்னு. இது என்னென்னா, சிவபெருமான் வந்து எப்போவுமே பற்றற்றவர்.
ம்.
அவருடைய அம்சம்தான் பைரவர். அவர்கிட்டருந்து அந்த ரெப்ளிகாவாக வந்தது தான் பைரவரோட வழிபாடு. இந்த பைரவர் ஒரு ஒரு கடன் அடையணும், கடன் குறையணும், தேஞ்சு அழியணும், அதுக்காக தான் தேய்பிறைக்கு போகிறோம். நீங்கள் வளர்பிறைக்கு போனீங்கன்னா கடன் இன்னும் ஜாஸ்தியாகும், இன்னும் நெருக்கடி ஜாஸ்தி ஆகும்.
ஆ.
அது கடன் தான் ரொம்ப பெரிய சப்ஜெக்டாக போயிடும் டீட்டெயிலாக பேசுகிறதுக்கு. இப்படி காலம் என்ன, நேரம் என்ன, என்ன திதி. இந்த உலகம் திதி சார்ந்தது, நாள் சார்ந்தது கிடையாது.
ம்.
ஞாயிற்றுக்கிழமையா சனிக்கிழமை, திதி சார்ந்தது இந்த உலகம். பதினைந்து நாள் வளர்வார், பதினைந்து நாள் தேய்வார். இந்த பதினைந்து நாள் வளர்பிறையை தான் என்ன சொல்கிறது சுக்லபட்சம்.
ம்.
பதினைந்து நாள் தேய்பிறையை தான் என்ன சொல்கிறது கிருஷ்ணபட்சம். இந்த சுக்லபட்சத்துக்கும் கிருஷ்ணபட்சத்துக்குமான வித்தியாசம். இதில் அமாவாசையில் ஆரம்பித்து பௌர்ணமி வரைக்கும், பௌர்ணமிலேருந்து பிரதம, அடுத்தடுத்து துவித்தியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி. இதில் அந்த அஷ்டமி நவமினாலே அலறிட்டு ஓடினாங்க எல்லாரும். அப்போ தான் இந்த திதிகள்லாம் போய் கேட்டுதான், இந்த அஷ்டமி நவமியை பார்த்தாலே எல்லாரும் எங்களை ஒதுக்குறாங்களே, எங்களுக்கு இவ்வளோ வருத்தம் இருக்கே, இதற்கு என்ன, நீ எவ்வளோ விதவிதமாக அவதாரங்கள் எடுக்கிற, கிரகங்களுக்கும் மகாபாரதத்துலேயும் ராமாயணத்துலேயும் அவதாரம் கொடுத்துட்ட. எல்லாத்துக்கும் தெரிஞ்சது கூனி வந்து சனியினுடைய அம்சம், சகுனி வந்து சனியினுடைய அம்சம்.
ம்.
ஆனால் குருவினுடைய அம்சமாக துரோணர் இருக்கார் மகாபாரதத்தில், குருவினுடைய அம்சமாக விஸ்வாமித்திரர் வசிஷ்டர் இருக்கார் ராமாயணத்தில். இப்படி இந்த கிரகங்களினுடைய ரெப்ளிகா இன்கார்னேஷன், கர்ணன் சூரியனோட அம்சமாக பிறந்தவன், அர்ஜுனன் சந்திரனுடைய அம்சமாக பிறந்தவன், எவ்வளோ இருக்கு பாருங்க அதில். அந்த மாதிரி கிரகங்களும் அவதாரம் பண்ணுது. திதி கேட்டுதான் எங்களுக்கு என்ன பெருமை, எங்களுக்கு என்ன ஒரு இது. கவலைப்படாத, கிருஷ்ணாவதாரம் எடுக்கிறப்ப அஷ்டமி திதியில் பிறக்கிறேன், ராமாவதாரத்தில் நவமி திதியில் நான் பிறந்து உங்களை பெருமைப்படுத்துகிறேன் அப்படின்னு இந்த திதியையும் நமக்கு எல்லாமே தேவை ஜோதிடத்தில்.
ஆமா.
இப்போது இல்லை சார் சனி மட்டும் எங்களுக்கு வேணவே வேணாம், தூக்கம் வராது.
சனி தான் தூக்கத்துக்கு காரணம்.
ம்.
ஒருத்தனுக்கு சனி நல்லா இருந்து வரம் கொடுத்தாதான் நிம்மதியாக படுத்து தூங்க முடியும். நூறு கோடி ரூபா சம்பாரித்தேன், தூக்கம் போச்சு, அதை காவ காத்துட்டே உட்காந்துருக்கேன் அப்படின்னா அது வந்து அர்த்தம் இல்லை. ஒன்பது கிரகமும் ஒரு ஆணினுடைய உடலை ஒன்பது துவாரங்கள் வழியாக இயக்கும். பன்னெண்டு ராசி பெண்ணினுடைய உடலில் பன்னிரெண்டு துவாரங்கள். இந்த பன்னிரெண்டு துவாரங்கள் வழியாக பன்னெண்டு ராசியை இயக்கி ஆண் பெண் சங்கமமாகி அதில் புதரபாகியம் வந்து இந்த உலகத்தில் இன்பத்தையும் துன்பத்தையும் அனுபவித்து வாழணும் அப்படின்னு சொன்னது தான் ஜோதிட கூற்று.
கண்டிப்பா சார். அதாவது ஏதோ ஒரு விஷயம் பேச வந்து நீங்க இன்னும் நிறைய விஷயங்கள் எங்களுக்கு சொல்லிட்டு இருக்கீங்க.
நம்மளோட நியாயமான ஆசைகள் நிறைவேறிடுச்சுன்னா ஓகே.
ம்.
ஆனால் அது நிறைவேறலைங்கிறப்ப வேற ஏதோ இருக்கோ, நமக்கு மீறி ஏதோ நடக்குதோ, நம்மளை சில சக்திகள் வழி நடத்துகிறாங்களோ, கண்ணுக்கு தெரியல அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு வரணும்.
ம்.
ஒரு விசா அப்ளை பண்ணுறோம், ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் அப்ளை பண்ணுறோம், ஒரு கல்யாணத்துக்காக முயற்சி செய்கிறோம். இந்த கல்யாணமாக கல்யாணங்கிற மாதிரி சார் கல்யாண சுந்தரம் பட் நோ மேரேஜ். இப்போது இந்த சமீபமாக இந்த நான்கைந்து வருடமாக திருமணத்துக்காக இவ்வளோ பெரிய போராட்டமா அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் இருக்குது. இந்த கல்யாணங்கிற ஒரு மேட்ரு இல்லைன்னா ஜோதிடத்தை யாருமே ஃபாலோ பண்ண மாட்டாங்க.
ம்.
இன்னொன்று, இதுக்கு காரணமும் ஜோதிடம் தான். எல்லாரும் தான் ஜாதகத்தை எடுத்து பார்த்து தங்களோட நியாயமான ஆசைக்கெல்லாம் என்னன்னு கேட்டு எல்லாரும் சரி பண்ணிக்கிட்டாங்கன்னா அப்புறம் சிருஷ்டிக்கு என்ன வேலை? யாருக்கு ஜோசியம் பலிக்கணும்னு இருக்கோ, யாருக்கு பரிகாரம் பலிக்கணும்னு இருக்கோ அவங்களால மட்டும்தான் ஜோதிடத்தை ஃபாலோ பண்ண முடியும். மற்றவங்களாலலாம் ஃபாலோ பண்ண முடியாது. சார் நான் இவ்வளோ பரிகாரம் பண்ணுறேனே, எனக்கு அது எப்போ கை கொடுக்கும், எப் அந்த பரிகாரம்லாம் எனக்கு ரிசல்ட்ஸ் வருமா, பரிகாரங்கள் எத்தனை விதம், இதெல்லாம் ரொம்ப பெரிய கேள்வி. ஒரு சுய ஜாதகத்தில் ஒரு ஜாதகனுக்கு ஐந்தாம் இடம் வலுத்து இருக்கணும், பலமாக இருக்கணும், ஐந்தாம் அதிபதி ஆட்சி உச்சமாக இருக்கணும், ஐந்துல சுபகிரகங்கள் இருக்கணும்.
ம்.
இருந்துருச்சுன்னா அவன் கொடுக்குற சின்ன தானத்துக்கு பன்மடங்கு பலன் திருப்பி உடனே கிடைக்கும், இன்ஸ்டண்ட்டாக நடக்கும். அது ஐந்தாம் அதிபதி சுபர்பாவராயின் மிஞ்சும் பலன் செய்வர். அந்த பலனை அனுபவிக்கிறதுக்கு காரணம் எதுன்னா ஐந்தாம் அதிபதி. இப்போ ஐந்தாம் அதிபதி நீச்சம் ஆயிட்டார்.
ம்.
நீச்சம்னா பலம் இழந்து போகிறது. அங்கே பாவகிரகம் உட்காந்துருது சார், அஞ்சுல சனி இருக்குது. இப்போ பாருங்க, இந்த நிகழ்ச்சி முடிஞ்சோடனே யார் யாருக்கெல்லாம் அஞ்சுல சனி இருக்கோ, அஞ்சுல ராகு இருக்கோ, அஞ்சுல கேது இருக்கோ, இதெல்லாம் பாவகிரகம். அஞ்சுல செவ்வாய் இருக்கோ, அச்சோச்சோ ஸ்ரீரங்கத்துலேருந்து கார்த்தி சார் வேற அஞ்சாம் அதிபதினு சொல்லிவிட்டார். இவங்கெல்லாம் என்ன பண்ணணும், ஒன்றுக்கு நாலு மடங்கு பரிகாரங்கள். பரிகாரங்கள்லாம் என்ன? விரதம், நதியை நமஸ்காரம் பண்ணணும், தான தர்மங்கள், வைபவங்கள், கல்யாணத்துக்கு கடன் கொடுக்கணும்.
ம்.
யாராவது நான் கல்யாணம் வச்சிருக்கேன் எனக்கு ஒரு உதவி செய்யணும்.
கடனா கொடுத்தா போதும்.
திருப்பதி பெருமாளே கல்யாணத்துக்கு குபேரங்கிட்ட கடன் வாங்கி தான் கல்யாணத்தை பண்றார். கல்யாணம் வந்து இன்னைக்கு ஜாலி ஆயிடுச்சு. அது வந்து பிரீதி. ரெண்டு கிரகங்கள், ரெண்டு குடும்பங்கள், ரெண்டு குலதெய்வங்கள் ஒன்றா உட்காந்து சந்திச்சு பேசுறாங்க. அந்த இடத்துல அந்த வைபவங்கள் முறைப்படி ஃபாலோ நடக்கணும். மங்கள வாத்தியம் ஒழிக்கணும். உணவு அந்த கிரகங்களுக்கு உரிய தானியம் சாப்பாடாக போடப்படணும்.
ம்.
எல்லாத்துக்கும் வஸ்திரம் எடுத்து கொடுப்பாங்க. இன்னைக்கு சார் ஒன்லி ரிசப்ஷன். அங்கே போனால் ஏதோ ஒரு சவுண்டு மட்டும் கேட்குது பின்னாடி பேக்ரவுண்டில். அந்த வைபவ முறை மாறிடுச்சு. க ஓட் ஆஃப் thanks, என்ன கிரகம் திசையில் கல்யாணம் பண்ணிக்கிறோமோ அந்த கிரகத்தை சார்ந்த ஸ்தலத்திலேயோ அந்த கிரகத்தை சார்ந்த பிரீதியவோ அந்த தம்பதியர் பண்ணினாங்கன்னா அந்த திருமண வாழ்க்கை பாதிப்பு தராது.
கண்டிப்பா சார். ஏன்னா திருமணம்னும் பொழுது நிறைய விஷயங்கள் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா நீங்க இன்னைக்கு சொல்லும் பொழுது ஏ நேர்காணல்ல நிறைய பேர் என்னவும் சொல்லுவாங்கன்னா, ரொம்ப ஆடம்பரமா திருமணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதுலயுமே நீங்க இன்னைக்கு கொஞ்சம் மாற்றா சொல்லியிருக்கீங்க, கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது.
ஆமாம்,
நம்ம நாடு நம்ம நாட்டு அளவுல பணம் நிக்கிறதுக்கான விஷயங்களையுமே இன்னைக்கு நீங்க சொல்லியிருக்கீங்க. எங்களுடைய நேயர்களுக்கு உங்களுடைய நேர்காணல் வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்குமே ரொம்ப பயனுள்ளதா இருந்தது பர்சனலா சொல்லணும் அப்படின்னா. தொடர்ந்து நீங்க எங்க Aadhan Aanmeegam மூலயமா பல நேயர்களுக்கு நல்ல விஷயங்கள் இதே மாதிரி சொல்லணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம் சார். ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம்மா.